இரு இரு, உனக்கு கார் கொடுக்குறேன். டேய் ராகுல, உன் கார் இருக்குதா? யார்கிட்ட இருக்குது கார்? வெளியில இருக்கிறதுல இவங்க எட்டுன்னு போய் வீட்டுல விடு.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இல்ல, இது நான் கிரவுட் அதிகம் லிமிடெட் பாஸ்ன்னு சொன்னதுனாலதான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. கிரவுட் இருக்காதுன்றதுனாலதான் நான்.
இப்போ நாங்கள் எங்கள் குழந்தைய சேஃபாக பார்த்துக்குவோம். இது வந்து ஆடிட்டோரியத்தில் தான் இது வைக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் நம்பிக்கையாக கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
தலைமை நிலையத்துல வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தாங்க, பாப்பா குழந்தைங்க கர்ப்பிணி பெண்கள்லாம் வரக்கூடாதுன்னு. குழந்தை ஏற்கனவே ஒரு சொல்ல முடியாத துயர சம்பவம் நடந்தப்போ இந்த மாதிரியான தைரியம் எப்படி வருது, எப்படி வந்து?
சார், எங்களுக்கு 100% ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்க சார். விஜய் அண்ணா மேலே எந்த குறையும் கிடையாது.
யார் கொடுப்பாங்க?
அவங்க கண்டிப்பாக எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை தான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
விஜய் அண்ணா போன நிகழ்ச்சியில தானே அந்த மாதிரியான விஷயம் நடந்தது.
அப்படி நடந்துச்சுன்னா அதுக்கு நாங்கள் எதுவும் பொறுப்பு இல்லை சார். இப்போ நாங்கள் எங்கள் குழந்தைய சேஃபாக பார்த்துக்குவோம். அந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறது வந்து பொது இடத்துல நடந்துச்சு. இது வந்து ஆடிட்டோரியத்தில் தான் இது வைக்கிறாங்க. கண்டிப்பாக இங்கே பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய கம்மின்றதான் நான் நினைக்கிறேன். அதனால தான் நாங்கள் நம்பிக்கையாக கூட்டிகிட்டு வந்திருக்கோம். பார்க்கறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா பார்ப்போம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிவியில் பார்த்துக்கலாம்.
அது டிவிலே பார்க்கலாம் இல்லையா? முதல்ல வீட்லயே எதுக்கு இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்துட்டு வந்து இங்க வந்து பாப்பா யார் பாப்பா?
என் பொண்ணுகிட்ட கேளுங்க, யாரை பார்க்க வந்திருக்கீங்கன்னு கேளுங்க. யார் பார்க்க வந்திருக்காங்க?
சொல்லுப்பா. விஜய் மாமாவையா?
விஜய் மாமா பார்த்தோன்னே என்ன சொல்ல?
விஜய் மாமாவை டிவியில பார்க்கலாம்ல பாப்பா?
சரி, விஜய் மாமா பார்த்தோன்னே என்ன சொல்ல?
சொல்லுச்சலா.
அங்க பாருங்க, ஹார்டின் சிம்பல் காட்டுவாங்களாம். அவளை நான் எப்படி வீட்டுல விட்டு வர முடியும் பாத்துக்கோங்க. சரி, ஓகே, thank you sir.
என் பேர் நதியா, வளர்புறத்துல இருந்து வர்றோம். ஸ்ரீபெரும்புதூர் பக்கம். டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஆமா, கொடுத்துருக்காங்க. இல்ல, நான் இந்த பூத் கமிட்டில இருக்கனால அதனால நான் வந்திருக்கேன். இருக்கேன்.
பொதுவாகவே இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் எல்லாம் கூட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க இல்லையா? நீங்க இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு
இல்ல, இது நான் கிரவுட் அதிகம் லிமிடெட் பாஸ்ன்னு சொன்னதுனாலதான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. கிரவுட் இருக்காதுன்றதுனாலதான் நான் வந்திருக்கேன்.
இரு இரு, உனக்கு கார் கொடுக்குறேன். டேய் ராகுல, உன் கார் இருக்குதா? யார்கிட்ட இருக்குது கார்? வெளியில இருக்கிறதுல இவங்க எட்டுன்னு போய் வீட்டுல விடு. வீட்டுல எட்டுன்னு போய் விட்டுட்டு வா. பின்னாடி பார்த்து, பின்னாடி வெளியே வர, வெளியே வர, குழந்தை எதுவும் கிடையாது இல்ல?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.